என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே 18ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு, ஆகையால் தண்டிப்பேன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆமோஸ் 3ஆம் அதிகாரம். கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார், யார் தீர்க்கதரிசனம் சொல்லாதிருப்பான்? ஆமோஸ் 3:8. தங்களுக்கு விரோதமாக ஓர் ஏழை மேய்ப்பன் தண்டனையைச் சொல்லி தீர்க்கதரிசனம் கூறுவது இஸ்ரவேலருக்கு விருப்பமில்லாதிருக்கலாம். அதனால் தீர்க்கதரிசியாகிய ஆமோஸ் தான் தீர்க்கதரிசனம் சொல்வதற்கான காரணத்தைக் கூறுகிறார். கர்த்தர் தான் செய்யப் போகும் காரியத்தை ஆமோசுக்கு தெரியப்படுத்தியிருக்கும் போது அவர் அதைச் சொல்லாமலிருக்கலாமா? இதற்கு மேய்ப்பனாகிய ஆமோஸ் 8 எடுத்துக்காட்டுகளைக் கூறுகிறார். 2 பேர் ஒருமனப்பட்டு ஒருமித்து நடப்பது போல கர்த்தரும் ஆமோசும் தீர்க்கதரிசனத்தைக் குறித்து ஒருமனப்பட்டிருப்பதால் இரை அகப்பட்ட சிங்கம் கர்ஜிப்பது போல தீர்க்கதரிசிக்கு சொல்ல வேண்டிய செய்தி கிடைத்துவிட்டதால் என்று தொடங்கி கர்த்தர் தமது ரகசியத்தை தன்னுடைய ஊழியக்காரனாகிய ஆமோசுக்கு வெளிப்படுத்தியிருப்பதால்தான் தீர்க்கதரிசனம் உரைப்பதாக கூறுகிறார். ஆமோஸ் கூறியிருக்கும் உவமைகள் புதுமையானவை. அவருக்கு நல்ல கலையுள்ளமும் இருந்திருக்கிறது. அதுவும் இஸ்ரவேலுக்கு மட்டுமல்லாது யூதாவுக்கும் சேர்த்து முழு குடும்பத்துக்கும் தீர்க்கதரிசனம் சொல்லப்படுகிறது. வசனம் 1. முழு குடும்பம் என்றாலும் உலகில் எத்தனையோ நாடுகள் இப்படி பாவத்தில் உழலுகையில் இஸ்ரவேல் யூதா நாடுகளுக்கு மட்டும் ஏன் தீர்க்கதரிசனம்? இதற்கு பேதுருவின் வசனம் நல்ல பதிலாய் அமைகிறது. நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்குங்காலமாயிருக்கிறது. 1 பேதுரு 4:17. இஸ்ரவேலர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இனமல்லவா? அஸ்தோத்தினரையும் எகிப்தியரையும் இஸ்ரவேலுக்குள் நடக்கும் கலகங்களையும் இடுக்கண்களையும் வந்து பார்க்கும்படி கூறுகிறார். ஏன் தேவனை அறியாதவர்களை அருவருக்கும் பாவங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டோரிடம் இருந்தன? இன்றும் கிறிஸ்தவரல்லாதோர் கண்டு இகழத்தக்க வேதனையான காரியங்கள் கிறிஸ்தவர்களுக்குள் நடக்கிறதே. நமக்கு அதிக தண்டனை கிடைக்குமல்லவா? எதிரிகள் நம் பலவீனங்களை அறிந்து நமக்கு எதிராக செயல்படுவார்களேலவா? ஆமோஸ் 3:11. தண்டனை. சிங்கத்தின் வாயிலிருந்து அதன் இரையை தப்புவிக்க முடியாதது போல இஸ்ரவேலரும் அழிவினின்று தப்பித்துக் கொள்ள முடியாது. அவர்களுடைய பலிபீடங்கள், செல்வச் செழிப்புமிக்க வீடுகள் யாவும் அழிக்கப்படும்.
ஆமோஸ் போன்ற எளிய ஆனால் துணிச்சல் மிக்க தீர்க்கதரிசிகள் நமக்கும் தேவை. நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று பரிசுத்தவான்கள் போல் நடிக்கும் நம்மிடம் எத்தனை பொல்லாப்புகள்! அழிவு வரும் என்ற அச்சமில்லையே. நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று பரிசுத்தவான்கள் போல் நடிக்கும் நம்மிடம் எத்தனை பொல்லாப்புகள்! அழிவு வரும் என்ற அச்சமில்லையே. ஜெபம். பரிசுத்த தெய்வமே, எங்களில் இருக்கும் பரிசுத்த குலைச்சலான பாவங்களை அகற்றிப் போடும், மன்னியும். ஆமென்.